இருக்காங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Aamanarasoolu பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஅமினூன குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசுலிஹி வ காலூ சமிஅனா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். இதன் பொருள், இறை தூதர் தம் இறைவனிடமிருந்து தமக்கு அருளப் பெற்றதை நம்புகிறார். அவ்வாறே முஃமின்களும் நம்புகின்றனர். யாவரும் அல்லாஹ்வையும் அவனுடைய மலக்குகளையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் நம்புகிறார்கள். நாம் இறை தூதர்களில் எவர் ஒருவரையும் பிரித்து வேற்றுமை பாராட்டுவதில்லை என்று.